வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம லக்னத்தில் குரு மற்றும் குருவோட இயல்புகள் எல்லாமே இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். லக்னத்தில் குரு இதை பார்க்கறதுக்கு முன்னாடி குருனாலே வந்து ஒரு ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ நம்ம வந்து ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணுவோம் கண்டிப்பாக. மறைந்த என் தாய் தந்தையை வணங்கி, குரு அனைத்து குருமார்களையும் வணங்கி, இறைவனையும் அடிபணிந்து இந்த காணொலியை நான் வந்து வழங்குகிறேன். மேற்கொண்டு என்னுடைய ஜாதகத்தில் குருவில் மிருகசீரிஷத்தில் குரு இருக்கிறதுனால ஸ்ரீ ராகவேந்திரரையும் வணங்கி நான் இந்த காணொலியை சிறப்பாக நடைபெறத்துக்காக அனைத்து இறைவன்களும் ஆசீர்வதிப்பார்கள் ஆசீர்வதிப்பார்கள் கண்டிப்பாக. இப்போது லக்னத்தில் குரு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குழந்தை தன்மை அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு நின்ற இடம் வளர்ச்சி, குரு நின்ற இடம் பாழ் அப்படின்றது இல்லை. குரு நின்ற இடம் வள வளர்ச்சியை கொடுத்துட்டே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி குரு குரு லக்கணத்தில் குரு இருக்கும்போது கௌரவம் பார்ப்பாங்க. லக்கணத்தில் சூரியன் இருக்கிறவங்களும் கௌரவம் பார்ப்பாங்க, லக்கணத்தில் குரு இருக்கிறவங்களும் கௌரவம் பார்ப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் குரு இருந்தால் திக்பலம் அப்படின்றது அமைப்பு இருக்குது. திக்பலம் அப்படின்றதுனால அந்த குறிப்பிட்ட திசையை நோக்கி நம்ம செல்லும்போது, ட்ராவல் பண்ணும்போது சக்ஸஸ் கண்டிப்பாக கொடுக்குது. ஸோ லக்கணத்தில் குரு இருக்கிறவங்க வந்து வடகிழக்கு நோக்கி திசையை நோக்கி போகும்போது அவங்க சக்ஸஸ் கொடுக்குது கண்டிப்பாக. அதே மாதிரி லக்கணத்தில் புதன் இருக்கிறதும் திக்பலம் அப்படின்றது. ஸோ புதன் இருக்கும்போது வடக்கு திசையை நோக்கி ட்ராவல் பண்ணும்போது அந்த சக்ஸஸ் கொடுக்குது. ஸோ ரெண்டு கிரகம் தான் லக்கணத்தில் திக்பலமாகும், புதன் அண்ட் குரு. ஸோ லக்கணத்தில் குரு இருக்கிறது வந்து திக்பலம் அடையிறதுனால ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்குது. அதே மாதிரி குருவுக்கு வந்து அஞ்சு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது வந்து ஸ்பெஷல் பார்வை, ஏழாம் பார்வை வந்து கொஞ்சம் குறைவுடைய பார்வை அப்படின்றது. ஸோ அதனால் வந்து லக்கணத்தில் குரு இருக்கிறவங்க வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தை அப்படின்றது இருக்குது, குழந்தை பாக்கியமும் இருக்குது, திருமண பாக்கியமும் கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி எல்லா பாக்கியங்களும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் பாக்கியம் எடுத்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால எல்லா பாக்கியங்களும் அவனுக்கு வர வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு லக்கணத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு. அதிக மாதிரி அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் வந்து குருவுக்கு வந்து அதிதேவதை தட்சிணாமூர்த்தி. ஸோ நவகிரகத்தில் இருக்கிற பிரகஸ்பதி தான் குரு அப்படின்றது. அவருடைய அவருடைய அதிதேவதை தான் தட்சிணாமூர்த்தி. ஸோ மேக்ஸிமம் நம்ம எந்த விஷயம் பரிகாரம் பண்ணுறதா இருந்தாலும் நவகிரக குருவுக்கு நம்ம பரிகாரம் பண்ணணும். அதே மாதிரி குரு குருனா மஞ்சள். ஸோ எலுமிச்சம்பழம், இந்த சீரக தண்ணி வந்து த தண்ணியில் போட்டு காய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் கலரில் மாறும். ஸோ சீரகமும் வந்து குருவுடைய அம்சம்தான்.
அதே மாதிரி மூக்குக்கடலை, கொண்டைக்கடலைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அது வந்து குருவுடைய அம்சம்தான். ஸோ அதனால தான் வந்து கொண்டைக்கடலை வந்து இறைவனுக்கு வந்து பரிகாரமாக, குருவுக்கு வந்து பரிகாரமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் என்ன கேட்டால் சுண்டல்கள் சுண்டல் மாதிரி பண்ணி பிரசாதமாக கொடுங்க, அதுதான் எனக்கு என்னுடைய அபிப்பிராயம். மே மேற்கொண்டு லக்னத்தில் குரு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தியாக மனப்பான்மை அப்படின்றது இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா மெழுகு மாதிரி தன்னை உருகி ஒளியை அடுத்தவங்களுக்கு காமிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது உண்டு லக்னத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி குருன்னா பெரும் பணம் அப்படின்றது. ஸோ கோடிக்கணக்கில் பணம் இல்லை பெரிய பணம் அப்படின்றது எல்லாமே குரு தான் குறிக்கக்கூடியது. சந்திரன் வந்து தினமும் கொடுக்கக்கூடிய வருவாயை குறிக்கிறது. லட்சக்கணக்கில் டிரான்சாக்ஷன் பண்ணுறது வந்து சுக்கிரனும் இது குறிக்கக்கூடியது. பெரும் பணம் அப்படின்றது குரு குறிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. அதே மாதிரி குரு நல்லா இருந்தாச்சுன்னா எம்பிஏ, காமர்ஸு இதெல்லாமே வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறாரு. பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மே ஒன்றாந்தேதி வர மே ஒன்றாந்தேதி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி குரு பயிற்சி ஆகிறாரு. திருக்கணித பிரகாரமும் சரி, பாக்கிய பிரகாரமும் சரி, அந்நிய அந்நிய தினத்தில் தான் வந்து குரு பயிற்சி ஆகிறாரு. ஸோ மேஷத்துலேருந்து ரிஷபத்திற்கு குரு பயிற்சி ஆகிறாரு. ஸோ மேற்கொண்டு ரிஷபராசிக்காரங்க கன்னி, விருச்சகம், மகரம் இந்த பா பாவங்களை வந்து குரு பார்க்கறதுனால இந்த மூணு பாவங்களை இந்த மூணு ராசி ரிஷபராசி இது எல்லாமே ஒரு நன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கண்டிப்பாக. ஆனால் குரு வந்து நம்ம இயற்கை சுபர் அப்படின்னு நம்ம சொல்கிற கண்டி குருவை பொறுத்த வரைக்கும் குருவுடைய நட்சத்திரங்கள் வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது உடைப்பட்ட நட்சத்திரங்களாக வருது. ஸோ சுப நிகழ்ச்சிகளுக்கு வந்து இந்த குருவோட நட்சத்திரங்களை வந்து விலக்கு கொடுத்துட்றாங்க. அந்த அளவுக்கு குருவோட நட்சத்திரங்களை வந்து சுப நிகழ்ச்சிகள் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. ஸோ அதே மாதிரி நாம யோகத்தில் பார்த்தீங்கன்னா வைத்துருதி நாமயோகம், சூழ நாமயோகம், வரியான் நாமயோகம், இந்த மூணுமே அசுப நாமயோகமாக வந்துடுது. குரு யோகியாக இருக்குது இல்லையா, இந்த மூணு நாமயோகமும் அசுப நாமயோகமாக தான் வருது. ஸோ அந்த நாட்களில் வந்து நம்ம வந்து நல்லது பண்ண மாட்டேன்றோம். ஆனால் குருவை பொறுத்தவரை இயற்கை சுபர் அப்படின்றோம். பட் குருவுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறோம் நம்ம மேக்ஸிமம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கரணம் பார்த்தீங்கன்னா சதுஷ்பாதம் கரணம். சதுஷ்பாத கரணம் பார்த்தீங்கன்னா குரு தான் அதிதேவதையாக வருவார். அது நாய் தான் மிருகம். ஸோ அது அந்த சதுஷ்பாத காரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நன்றி உணர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ராசிகள் பார்த்தீங்கன்னா தனுசு, மீனம் இந்த ரெண்டு ராசிகள் வந்து குருவுடைய ஆட்சி வீடுகளாக இருக்குது. தனுசு வந்து மேற்கொண்டு தனுசுல வந்து குரு வந்து மேலும் மூலத்திரிகோணம் வேறு ஸ்ட்ராங்காக வர்றாரு. கடகத்தில் வந்து உச்சம் பெறுகிறாரு. மகரத்தில் நீச்சம் பெறுகிறாரு. உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், பசுவின் மடி அப்படின்னு எடுத்துக்குவோம். அதே மாதிரி குரு நீச்சமாகக்கூடியது உத்திரட்டாத உத்திரடா நட்சத்திரம். ஸோ மரட்டு பசு அப்படின்றோம். ஸோ அதனால தான் குரு வந்து குழந்தைகள் காரகமாக எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து அஞ்சாம் இடாதிபதி கெட்டால் கூட சரி, குரு நல்லா இருந்துச்சுன்னா ஒருத்தனுக்கு அவனுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறப்புன்றது இருக்குது. குழந்தை பிறப்புன்றப்போ திருமணமும் கண்டிப்பாக வாய்ப்புகளை கொடுக்குது அவனுக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து குருபலன். குருபலன் பொறுத்து தான் திருமணங்களும் நிறைய அந்த காலகட்டத்தில் நடக்குது. ஸோ குருபலன் இருக்கும்போது ஈஸியாக திருமணங்கள் வந்து முடியறதுக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ குருபலன் இல்லாத போது கொஞ்சம் அப்பயும் வந்து திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் வந்து கொஞ்சம் தாமதமாகிறதோ, கொஞ்சம் வந்து இது பிரச்சனைக்குரிய அந்த விஷயங்களை இது பண்ணிவிட்டு ஃபேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது வந்து ரீச் ஆவாங்க. இது குரு இருக்கும்போது, குரு பலன் இருக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடந்துருது. ஓகேங்களா? குருவை பொறுத்த வரைக்கும் தங்கம். ஸோ குருவை பார்த்தீங்கன்னா நல்லா இருந்து நல்லா இருக்கும்போது பொசிஷனை மட்டும்தான் நீங்கள் வந்து பேங்க்கில் அடமானம் வைக்கணும்னா த மீட்க முடியும். சப்போஸ் குரு வந்து கெட்டு போயிட்டார், ஆறு எட்டு பன்னெண்டு பாதகம் சம்மந்தப்படும் போது நகைகளை வைக்கும்போது பேங்க்கில் அது திரும்பி வர வராத அது முழுகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் அதை பார்த்துக்குங்க. குருவில் குருவை வச்சு நீங்கள் வந்து நகைகளை வந்து அடமானம் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து குரு நின்ற இடத்துல வந்து ரகசியம் தங்காது. ஸோ லக்னத்தில் குரு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜாதகரே வந்து ரகசியம் தங்கம் ரகசியம் தங்காது அவர்கிட்ட. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அவருடைய குடும்பத்தில் ஏதோ ரகசியம் சொன்னாலும் அவங்க வந்து வெளி வெளிப்படுத்திடுவாங்க. மூணாம் இடம்ன்றது இளைய சகோதரன், நாலாம் இடம்ன்றது தாய். ஸோ நாலாம் இடத்துல தாய், குரு நாலாம் இடத்துல குரு இருக்கும்போது ஸோ தாய்கிட்ட ரகசியம் தங்காது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பத்தாம் இடத்துல குரு சம்மந்தப்படும் போது சொந்த முதலீடு போட்டு தொழில்கள் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது. இயற்கையாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, மிதுன மிதுன லக்னம் அப்படின்ற போது பத்தாம் இடமாக வந்து குருவோட வீடு மீனமாக வரும். அடுத்ததாக வந்து மீன லக்னத்துக்கும் குருவோட வீடாக பத்தாம் இடம் வந்து தனுசுன்னு வரும். ஸோ இந்த பத்தாம் இடத்துக்கு குரு தொடர்பு கொள்ளும்போது முதலீடுகள் போட்டு தொழில்கள் பண்ணால் அந்தளவுக்கு பெருசாக வந்து வரதில்லை, லாபம் இல்லை. ஸோ அதனால் வந்து மிதுன லக்னக்காரங்களும் மீன லக்னக்காரங்களும் சொந்த தொழில் அப்படின்றத முதலீடு போட்டு அதிகமாக முதலீடு போட்டு பண்ணுறதுன்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து குருவுடைய மைந்தன் கசன் அப்படின்றது வந்து சுக்கிரன் கிட்ட அனுப்பிச்சி வைக்கிறார். ஏன்னா சுக்கிரனுக்கு மட்டும்தான் அந்த உயிர் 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 வந்து திரும்ப கொடுக்கக்கூடிய மிருக சஞ்சீவினி மந்திரம் அப்படின்றது சு சுக்கிரனுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அதை கற்றுக்க கற்றுக்கிறதுக்காக குருவுடைய மைந்தன் கசனை வந்து திட்டுத்தனமாக அனுப்பிச்சி வைக்கிறார் சுக்கிரன் கிட்ட. ஸோ அதனால் லக்கணத்தில் குரு இருக்கிறவங்க பசங்க வந்து லக்கணத்தில் குரு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க பையனை வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கணுன்ட்டு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. லக்கணத்தில் குரு இருக்கிறதுனால இந்த இந்த தன்மைகள் உண்டு. அப்போ அந்த மிருக சஞ்சீவினி மரத்தை மந்திரத்தை வந்து கசன் வந்து கற்றுக்கிறாரு. ஸோ அந்த மிருக சஞ்சீவினி மரம் தான் வந்து அந்த இறந்த உயிரை வந்து உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மை வந்து சுக்கிரன் மட்டும்தான் உண்டு ஆக்சுவலாக. ஸோ அதனால் குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே அந்தணர்கள் க ஜாதியை சேர்ந்தவங்க தான். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இப்போ எந்த இடத்த பார்த்துட்ருக்காரோ அந்த இடம் சார்ந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக ஒரு செ அந்த செல்கள் வந்து இறந்து போனால் கூட அந்த செல்களை உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மை அப்படின்ற சுக்கிரன் மூலமாக சுக்கிரனுடைய பார்வைக்கு உண்டு. அதனால் வந்து நாலாம் இடத்த வந்து சுக்கிரன் பார்க்குறாரு, பத்துலேருந்து சுக்கிரன் நாலாம் இடத்தை பார்க்குறாரும்போது ஒரு ஒரு ஏதாவது விஷயங்கள் ஒரு ஹார்ட் அட்டாக்கு அப்படின்னு வரும்போது அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய உயிர் உயிர்கண்டத்துலேருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குறாரு. அங்கே டெட் செல்ஸ் செல் வந்து டெட் ஆகிடுச்சுன்ற போது அதை உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே சுக்கிரன் வந்து பார்வையினால் கொடுக்கிறாரு. இதெல்லாம் ஒரு நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்றபடி அடுத்ததாக லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறத பற்றி நம்ம பேசுவோம். நன்றி.